தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு அதிசார பயிற்சி என்ன தரப்போகிறது? You are the childrens of Guru Bhagavan. தனுசு ராசிக்காரர்கள்லாம் வந்து உங்களுக்கு என்ன சொல்றது, குரு பகவானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமானவர்கள். உயர்வதை பார்த்து சந்தோஷப்படுவாங்க. என்ன காயம் சொன்னேன்ல பார்த்தீங்களா, உங்களுக்கு வேலை கிடைச்சிச்சு பார்த்தீங்களா பார்த்தீங்களா என்று சொல்லி இன்னொருத்தரை பார்த்து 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 சந்தோஷப்படுவாங்க. என்ன மகேஷ் நான் சொன்னேன்ல உனக்கு கிடைச்சிருச்சு பார்த்தியா, ஃபாரின் போயிட்ட பார்த்தியா அப்படி சொல்லி 1 4 குடையவர் வந்து உச்சம் பெறுகிறார். இப்போது இந்த 1 4 குடையவர் உச்சம் பெறும்போது என்ன நடக்கும் என்றால் உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை இதெல்லாம் குரு 12ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். உங்களில் 4ஆம் இடத்தை 4 குடையவன் உச்சம் பெறும்போது என்ன ஆகும்னா நல்வாழ்க்கை கிடைக்கிறது. 4 குடையவன் உச்சம் பெறும்போது உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை போன்றவை அந்த பிரச்சனையுடையவர்களுக்கெல்லாம் மருந்து கிடைக்க போகுது. அடுத்த 2ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். தனப்பிராப்தியை பார்த்துட்டார். காசு, பணம், துட்டு, மணி மணி. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு அதிசார பயிற்சி என்ன தரப்போகிறது? You are the childrens of Guru Bhagavan. தனுசு ராசிக்காரர்கள்லாம் வந்து உங்களுக்கு என்ன சொல்றது, குரு பகவானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமானவர்கள் நீங்கள்லாம். நீங்களும் குருவும் வேறல்ல. நீங்கள் அவ்வளோ தூரம் அதாவது இந்த குருட்டு இருக்கிற ஒரு ஸ்பெஷல் தன்மை என்ன தெரியுமா சார்? இந்த குரு யாரெல்லாம் பாருங்க, தனுசு மீனத்துக்காரங்கெல்லாம் பாருங்க, மீனராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்கள். இப்போ பாருங்க, நான் வந்து மீனம், சரியா? இப்போது என்ன மாதிரி ஆட்கள் இப்போ தனுசு மீனம் இவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க? இவர்களெல்லாம் இவர்கள் நிறைய நல்லது சொல்லி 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 மற்றவர்கள் உயர்வதை பார்த்து சந்தோஷப்படுவாங்க. என்ன காயம் சொன்னேன்ல பார்த்தீங்களா, உங்களுக்கு வேலை கிடைச்சிச்சு பார்த்தீங்களா பார்த்தீங்களா என்று சொல்லி இன்னொருத்தரை பார்த்து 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 சந்தோஷப்படுவாங்க. என்ன மகேஷ் நான் சொன்னேன்ல உனக்கு கிடைச்சிருச்சு பார்த்தியா, ஃபாரின் போயிட்ட பார்த்தியா அப்படி சொல்லி சந்தோஷப்படுவாங்க. இவர்களுக்கு அதனால ஒன்றும் கிடையாது. ஆனால் இவங்களுக்கு ஒரு சந்தோஷம் என்னென்னா, அவர்கள் நல்லா இருக்கிறத பார்த்து இவங்களுக்கு ஒரு சந்தோஷம். தன்னைத்தானே ஆசிரியராக நினைத்து கொள்ளும் மனோபாவம் இவர்கள் இருவர்கிட்ட இருக்குது. அதில் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்குது. இந்த தனுசு ராசிக்காரர்கள் நீங்கள் மற்றவர்கள் உயர தேவைப்படும் ஏணி. ஆனால் ஏணி ஏற்றிவிட்ட பின் ஏணி தேவையில்லை. ஏற்றிவிட்ட பிறகு ஏணி என்ன பண்ணுவாங்க? ஏணியை தள்ளி விட்டுருவாங்க. அவ்வளோதான், முடிஞ்சு வச்சு. ஏறுற வரைக்கும் தான் ஏணி துணை. சரி, அதனால் மற்றவர்கள் உங்களை வெறும் ஏணியாக மட்டும்தான் பயன்படுத்தியிருப்பாங்க. நண்பர்களே, இந்த தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலே ஒரு வெற்றி வராதா? இதை நீங்கள் எப்படி வேணால் பொருத்திக்கலாம். சார் ஜூனியர் இன்ஜினியராக வந்தான் சார், அவன் ஜூனியர் இன்ஜினியராக வந்தான், போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் வந்தான்னு நினைக்கிறேன் சார். பிரிண்டரில் பேப்பர் வைக்க தெரியாது சார் அவனுக்கு. நான் தான் சார் சொல்லிக் கொடுத்தேன். இன்றைக்கி என்னடானா எனக்கு பாஸ் ஆகிட்டான் சார். காலைல 8 மணிக்கு கம்பெனிக்கு வந்தோடனே இவனுக்கு ஃபோன் பண்ணி நான் சொல்லணுமா, இந்த மாதிரிலாம் சொல்கிறான் சார் அப்படின்னு.
அதாவது நண்பர்களே, அதான் சொல்றேன், ஏற்றி விட்டே பழகிய ஆட்கள் நீங்கள்லாம், ஏற்றி விட்டே பழகிய ஆட்கள். 1 4 அது உலகத்திலே பெரிய கொடுமை என்னன்னா, நேற்று வந்து ஒரு எம்ப்ளாயி நமக்கு பாஸ் ஆகும்போது வருகின்ற வலி இருக்குது பார்த்தீங்களா, அது சொல்ல முடியாத வலி. 1 4 குடையவர் வந்து உச்சம் பெறுகிறார். இப்போது இந்த 1 4 குடையவர் உச்சம் பெறும்போது என்ன நடக்கும் என்றால், உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை இதெல்லாம் கிடைக்க போகுது. நீங்கள் அங்கீகாரம் அடைய போகிறீர்கள். எப்படி அங்கீகாரம் அடைய போகிறீர்கள்? உங்களுடைய திறமைக்கு மரியாதை கிடைக்க போகிறது. எப்பா சண்முகம், உனக்குள்ள இவ்வளோ திறமையா, உன்னை போய் இப்படி சொல்லிட்டேனேப்பா அப்படிங்கிற மாதிரி உங்கள் பாஸு, நான் எங்கப்பா இருந்தேன், இங்கே தானே இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய திறமை தெரியாதவர்கள் உங்களை என்ன வேணாலும் படித்திருக்கலாம், பேசியிருக்கலாம். ஆனால் உங்களுடைய அருமை புரிந்தவர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த நல்ல விஷயங்களை செய்கிறார்கள். 1 4 கூடியவர் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்ற இந்த குரு பகவான் தருகின்ற அற்புத பலனால் உங்கள் வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகிறது. 10ஆம் இடத்தை குரு, 12ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். உங்களில் 4ஆம் இடத்தை 4 குடையவன் உச்சம் பெறும்போது என்ன ஆகும்னா நல்வாழ்க்கை கிடைக்கிறது. 4 குடையவன் உச்சம் பெறும்போது உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை போன்றவை உண்டாகிறது. மதிப்பு, மரியாதை உண்டாகிறது. ஸோ இதுதான் ஒரு பெரிய விஷயமே தான், இந்த மதிப்பு மரியாதை. உங்களுக்குரிய திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்காதனால இங்கே எத்தனை பேர் மனம் வெதும்பி போயிருக்காங்க, திறமைக்குரிய அங்கீகாரம் எனக்கு கிடைக்காதா, அதெல்லாம் சரியாயிடும். அடுத்ததாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு பிரதான விஷயம் என்னவென்றால், இந்த 4 கோடி உச்சம் பெறும்போது கார் வாங்குறீங்க, லேண்ட் வாங்குறீங்க, இதெல்லாம் உங்களுக்கே தெரியும். சரி, ராசிநாதன் உச்சமாகும் போது என்ன ஆகும்? ராசிநாதன் உச்சமாகும் போது உடல் சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும். முக்கியமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு 8ஆம் இடத்தில் சென்று உச்சமடைவதால் சொத்துக்கள் வாங்க போறீங்க. 8ஆம் இடம் என்பது உடல் வலிமை. அந்த உடல் வலிமை சரி உங்களுக்கு வந்து அதிகமாக போகிறது. உடல் வலிமை ராசிநாதன் உச்சம் பெறும்போது உடல் வலிமை அதிகமாகிறது. உடல் வலிமை அதிகமாகும் போது என்னாகும்? தேக பலம் அதிகமாகிறது. வாழ்க்கையிலே நண்பர்களே, இந்த உடல் வலிமை அப்படிங்கிறது எத்தனை பெரிய முக்கியம், அது எத்தனை பெரிய முக்கியம் என்பதை 40 வயசுக்கு அப்புறம் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அந்த உடல் வலிமை இழக்கும் போது தான் உடலுடைய அருமை என்பது நமக்கு தெரிகிறது. காலொடிந்த ஆட்டுக்குட்டியை கழுத்தில் போட்டுக்கொண்டு 15 கிலோமீட்டர் நடந்து வந்த தாத்தாவை பாட்டி சொல்ல நாம் கேட்டிருக்கிறோம். கட்டபொம்மனும் மருதுபாண்டியரும் என்ன பண்ணுவாங்களாம், அப்படியே மருதுபாண்டியரும் ஊமை யார் புலித்தேவனும் ரெண்டு பேரும் அந்த நெல்லை அப்படி கசக்கி அப்படி ஊதுவாங்களாம். உமி பிரிந்து அரிசி தனியாய் வருமாம், தமிழ் வாழ்கன்னு சொல்லிட்டு ஊதுவாங்களாம்.
ஊமை திரைக்கதையெல்லாம் சொல்லுவாங்க. இப்படிலாம் ஒரு காலத்தில் பலசாலிகளாக இருந்த நாம் தான் இன்று பலத்தை இழந்து வருகிறோம். அது எல்லார் விரலிலும் எல்லார் கைகளிலும் ஆறாம் விரலாய் ஒரு சிகரெட்டு, காலையில் உற்சாக பானமாய் தேநீர், இவ்வளோதான். இப்படி தான் வாழ்க்கையே போகுது. நிறைய பேர் டீ குடிச்சிட்டே வாழ்ந்துட்டு இருக்கான். இப்படிலாம் ராசிநாதன் உச்சம் பெறும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடலை சம்மந்தப்பட்ட அவேர்னஸ் வரும். எது சாப்பிடணும் எது சாப்பிடக்கூடாது, எது சாப்பிடணும் எது சாப்பிடக்கூடாது அவேர்னஸ் வரும். உடம்பு ரொம்ப தெம்பாக போகுது. தனுசு ராசிக்காரங்க ரொம்ப பிளஸ்டாக ஃபீல் பண்ண போகிறீங்க. சைக்கலாஜிக்கலி டவுனாக இருக்குது. என்ன சார் டைவர்ஸ் ஆனது வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு சார், மனசு எல்லாமே என்னை விட்டு போன மாதிரியே இருக்குது சார். டைவர்ஸ் ஆனதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறதுனே தெரியல சார். போனது போகட்டும் நண்பர்களே, நான் ஒன்று சொல்கிறேன். உலகத்தில் ரொம்ப விலை மதிக்க முடியாதது என்ன சொல்லுங்கள் பார்ப்போம். விலை மதிக்க முடியாதது என்ன சொல்லுங்கள் சொல்லுங்கள். You can lose என்னது you can lose your health, you can regain. திரும்ப நீங்கள் ரெடி பண்ணி கொண்டு வந்துடலாம். You can lose your studies, you can regain. You can lose your money, you can regain. ஆனால் ஒன்று புரிந்து கொள்ளுங்க நண்பர்களே, you can lose your time, you cannot repeat. உங்களுக்கு போன டைம் போன டைம் தான். உலகத்தில் ஒருவருக்கு தரக்கூடிய மிகச்சிறந்த பரிசு என்ன தெரியுமா? நீங்கள் அவங்களோடு செலவிடுற நேரம். இது எவ்வளோ பெரிய உன்னதம் தெரியுமா? இது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது, நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. நீங்கள் ஒருத்தருக்கு தருகின்ற நேரம் அவ்வளோ முக்கியம். அப்போ நான் என்ன சொல்கிறேன், உங்களுடைய வாழ்க்கையில் சில நேரங்களை அவங்க ஆக்கிரமிச்சிருந்தாங்க. இந்த ஏழுக்குடையவர்கள், இந்த டைவர்ஸ் பண்ணவங்க, இந்த வீணாக போனவன், இந்த துரோகம் பண்ணவன், இந்த கதையெல்லாம் விடுங்க. குரு பகவான் உச்சம் பெறுகிறார். 1 4 கூடிய சைக்கலாஜிக்கலி சந்திரனுடைய வீட்டில் மனோபலம் பெறுங்கள். மனதின் பலம் வாழ்வின் பலம். மனதளவில் நீங்கள் தெம்பா உணர்ந்தீங்கன்னா நீங்கள் தெம்பா ஆயிடுவீங்க. நான் நன்றாக புரிந்து கொள்ளுங்க நண்பர்களே. வாழ்வில் உயிரின் எல்லை வரை சென்ற நான் சொல்லுகிறேன், இன்று வரை மரணத்தை வென்ற எத்தனையோ பேரை நான் பார்த்துருக்கேன். அவர்கள் அத்தனை பேரும் அந்த மரணத்தை வெல்ல ஒன்று தான் தேவைப்பட்டது, அது தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கைன்னு ஒன்று இருந்துருச்சுன்னா என்ன காலா என்னை அருகே வாடா என்று கூப்பிடலாம், ஒன்றும் பண்ணாது. ஒரே ஒரு விஷயம் நண்பர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு 12ஐ பார்க்கிறார். இல்வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. இல்வாழ்க்கை செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ், இல்லற சுகம் போன்றவையெல்லாம் அந்த அந்த பிரச்சனையுடையவர்களுக்கெல்லாம் மருந்து கிடைக்க போகுது. அடுத்த 2ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். தனப்பிராப்தியை பார்த்துட்டார். காசு, பணம், துட்டு, மணி மணி பணம் வரப்போகுது. 4ஆம் இடத்தை பார்க்கிறார். அவ்வளோதான் அதிகாரி. குட் மார்னிங் சார், அப்படியே எப்படியே சத்தமா கேட்கல. குட் மார்னிங் சார், சத்தமா கேட்கல. Good morning sir.
ஹாப்பியாக இருங்க, ஜாலியாக இருங்க. ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, ராசிநாதன் 8ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு சின்ன ஆபத்து. ஏன்னா 8ல் மறைஞ்சால் அது அஷ்டம குருன்னு பேர். அஷ்டம குரு யாரை தெரியுமா பாதிக்கும்? யாரெல்லாம் சரக்கு போடுறீங்களோ நிச்சயம் பாதிக்கும். தயவுசெய்து கீழே போட்டு உடச்சிருங்க. தயவு செய்து கீழே போட்டு உடச்சிருங்க. My kind advice. உடலுக்கு கெடுதல் செய்யும் எதுவும் நமக்கு வேண்டாம்னு சத்தியம் பண்ணிக்கோங்க. இனிமேல் நல்லது மட்டுமே சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. தனுசு ராசிக்காரர்கள் ஹாப்பியாக இருங்க. கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கின்ற புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.